ஹே இரு இரு, என்ன ஸ்மெல் இது? தம் அடிச்சியா?
ஏய், எனக்கு தம் அடிக்கிற பழக்கம்லாம் இல்லடி.
அதான் பார்த்தேனே, லவ் பண்ணிட்டு இருக்கும் போது உஃபு உஃபுன்னு ஊதி என்ன சைட் அடிப்பியே.
ஏய், அது சும்மா ஸ்டைலுக்குடி, உன் முன்னாடி சீன் போட்டேன்.
அப்போ நீ அடிப்ப தானே?
நான் செயின் ஸ்மோக்கர்லாம் இல்லடி.
டெய்லி எத்தனை அடிப்ப? ஒரு வாரத்துக்கு எத்தனை அடிப்ப? மாசத்துக்கு?
அது ஏகப்பட்டது போகுமே, என்னத்த சொல்கிறது போயிட்டேன்.
ஹே வெயிட் வெயிட், அன்னைக்கு யார் கூடயோ சிரிச்சு சிரிச்சு போன்ல பேசிட்டு இருந்தே, அது யார் கூட?
சிரிச்சு பேசியிருந்தேனா? அது எப்போ?
அன்னைக்கு தான் பிளாக் ஷர்ட் போட்டு ஸ்டைலா தம் அடிச்சிட்டு இருந்தியே.
ஏய், நீ கேட்குறது நேற்று முந்தா நேற்று இருந்ததுன்னா கால் லிஸ்ட் எடுத்து காட்டியிருப்பேன். நீ சொல்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? I am பாவம், see my face.
சரி போய் தொலை. ஹே இரு, அன்னைக்கு என்ன தாண்டி போய் ரைட்ல ஏன் போன? நேரா தானே உன் வீடு. பிரியா வீடு ரைட்ல இருக்கு, அவ வீட்டு பக்கம் ஏன் போன?
நீ உஷாராகலாம், அவளை உஷார் பண்ணலான்னு பார்த்தேன், வேற என்ன.
ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
முடியல, ப்ளீஸ் கையெடுத்து கும்பிட்றேன்.
இப்படியே வேஷம் போட்டு ஊரை மாத்து.
வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அந்த பொண்ணுக்கு நம்மளை பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்காது. இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கே. ஸ்டைலுக்கு தம் அடிச்சது இப்போ வேணையா போச்சு. காட். ஹலோ, ஆ ஹை ஷோ ஷோ போட்டான்.
ஹாய் அர்ஜுன், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சோபனா, இங்கே நாய். ஹை
ஓ, உனக்கு நாயினா பிடிக்குமா?
ஆ நாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சோபனா.
அப்படியே அர்ஜுன், you like dogs?
ஆமாம்.
செம்ம, எனக்கும் நாயினா பிடிக்கும்.
ஓ, உனக்கு பிடிக்குமா? ஆக்சுவலாக ரொம்ப நாளாக காஸ்ட்லியான ஒரு டாக் வாங்கலாம் தான் நான் சேர்த்து வச்சிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் வாங்கிடுவேன்.
சைபீரியன் ஹஸ்கியா?
சைபீரியன் விஸ்கி தான்.
Super Arjun, I love you so much.
நானும் லவ்வி, நானும் லவ்வி தான்.
அர்ஜுன், நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த நாள் வந்துருச்சு.
வந்துருச்சா? போலாமா?
சீ, எப்ப பார்த்தாலும் அதே.
ஐ, அதை பற்றி மட்டும் பேசாத.
சரி விடு, நம்ம ரெண்டு பேரும் இந்த நாளுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். என்னன்னு புரியுதா?
புரியலடி, நீயே சொல்லிடு.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாய் வாங்க போறோம்.
நாயா?
ஆமா அர்ஜுன், உனக்கு நாய்னா பிடிக்கும்ல?
நாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாய்னா நினச்சா நல்லா சம்பாதிச்சு பெரிய பிட்புல், ராட் ஃபைல் அந்த மாதிரி காஸ்ட்லியான டாக்லாம் வாங்கலாம். ஹைஃபையா.
So sweet Arjun, it's okay. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் வாங்கலாம், பரவாயில்ல.
உனக்கு பரவாயில்ல, எனக்கு பரவாயிருக்கு.
ஆ,
ஷோபி, மன்னிச்சிருமா, நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன். எனக்கு நாயை கண்டாலே அலர்ஜிமா. பட் சிக்கன் மட்டன்லாம் பிடிக்கும்.
ஈவினிங் பேப்பர் ரெடி ஆயிடும், சைன் பண்ணிட்டு போயிட்டே இரு.
என்ன paper?
Divorce paper.
Shobi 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 Shobi.
சொல் மச்சி.
என்ன மச்சான் ஜாலியாக இருக்க போல?
ஆமாம் மச்சான், ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மச்சான். ஒரு பொண்ணு லைஃப்பில் வந்தாலே லைஃபே அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு மச்சான்.
டேய் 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 செர்றா செர்றா காண்டேத்திரியா?
ஆமாம் மச்சான், 12 மணிக்கு லஞ்சு, அதுக்கப்புறம் மூவி, அப்புறம் பீச்சு, பார்க்கு, அதுக்கப்புறம் அவளை ட்ராப் பண்ணிட்டு உன்னை பார்க்க வர மச்சான்.
இல்லை மச்சான் பரவாயில்ல, நீ வராத.
அது எப்படி நேரில் வந்தால் தானே உன்னை நல்லா காண்டேற்ற முடியும்.
போடாங்.
இப்போவே காண்டாயிட்டான். ஷோபி ஷோபி. ஹலோ.
என்ன மச்சான் ஜாலியாக இருக்க போல?
ஆமாம் மச்சான், ஜாலியாக இருக்கேன்.
அந்த பழைய ஃபோர்ஸை காணுமே, உண்மையை சொல்கிற?
இல்லை மச்சான், ஜாலியெல்லாம் இல்லைடா. எங்கள் அப்பா பண்ண எல்லா வேலையும் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன்டா. காய்கறி வாங்கணும், கிச்சன் க்ளீன் பண்ணணும், துணி மடித்து வைக்கணும். இவ்வளோ ஏன் என் டீயை நான் தானே போட்டு குடிக்கிறேன். அது கேவலமாக தான் இருக்குது.
<laughs> கொஞ்சம் நஞ்சமாடா பேசுன, சாவுடா.
சரி மச்சி, எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணு.
என்னது இது?
தயவு செஞ்சு லவ் மேரேஜ் பண்ணிக்காத மச்சான்.
ஓகேடா ஓகேடா ஓகேடா, இப்போ நீ சொல்லு. சொல்டா.
சிங்கிள் லைஃப் தான்டா வெயிட்டு, சிங்கிளாக தான்டா இருக்கணும்.
ம், அப்படி சொல்லு.
I can smell the danger. Start.
மௌனே சௌ சௌ சௌ.